எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். ஜிஎஸ்டியில் இருபத்தி நான்காம் நாள் இன்று பார்க்க போகும் மிக முக்கிய தகவல் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு வருட கணக்கு முடிக்க கடைசி மாதமான மார்ச் மாதம் GSTR three B return போட வேண்டிய டியூ டேட் இந்த மாதம் இருபதாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். அனைவரும் விரைவாக ஃபைல் செய்ய வேண்டும் என தயவு செய்து நினைக்காதீர்கள். அதற்கு முன்பு பல்வேறு விஷயங்களை நீங்கள் இந்த மாதத்தில் தயார் செய்த பிறகுதான் GSTR three B file செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் அதிக பொருளாதார இழப்புகளும் மன உளைச்சலும் ஆளாகும். ஆகவே கவனம் தேவை. சொல்லக்கூடிய தகவல்களை கவனமுடன் List எடுத்துக்கொண்டு நீங்கள் வேலை செய்தால் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி இரண்டு நாட்கள் அல்லது ஒரு வாரம் ஆகட்டும், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்யவில்லை என ஜி ஜிஎஸ்டி போர்ட்டலிருந்து மெசேஜ் வந்தாலும் பரவாயில்லை. ஜிஎஸ்டி மாநில அதிகாரிகள் போன் செய்தாலும் பரவாயில்லை. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தண்டமாக லேட் ஃபீ கட்டினாலும் பரவாயில்லை. தயவு செய்து நீங்கள் ஒழுங்கா ஒழுங்காக வேலை செய்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து எந்த விதமான பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதில் மிக முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது இன்கம் டாக்ஸ். வருமான வரி தாக்கல் செய்த கடந்த வருட Closing Stock எவ்வளவு இருக்கிறது, இந்த ஆண்டு மார்ச் எவ்வளவு நீங்கள் ஜிஎஸ்டி ரிட்டர்னில் மார்ச் வியாபாரம் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்து அதை ஒரு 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 முறைக்கு இருமுறை நீங்கள் கவனமுடன் G S T rate of tax wise ஐந்து பன்னெண்டு அதற்கடுத்து பதினெட்டு இருபத்தெட்டு இந்த நான்கு ஜிஎஸ்டி ரேட் ஆஃப் டாக்ஸில் ஏதாவது விடுதல் இருந்தால் அதை சேர்த்து கொண்டு இந்த மார்ச்சோடு நீங்கள் முடித்துவிட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு April, May, June, July, August, September, October, November, December ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆக பன்னிரெண்டு மாதங்களுக்கான G S T R two B purchase Excel sheet download செய்து கொள்ளவும். அதன் பிறகு உங்களது debit note and credit note, சில்லறை வியாபாரிகள் பெரும்பாலானவர்களுக்கு அவர்களது G S T debit note and credit note அவருடைய சப்ளையர்கள் கொடுக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பதே இல்லை. அவரிடம் கேட்டால் தெரியாது என்கிறார்கள். அவர்களை நம்பி நாம் இந்த டூ பியில் C N D N debit note and credit note பார்க்காமல் இந்த மாதம் நீங்கள் ஃபைல் செய்தால் வேறு வழியே இல்லை, ஜிஎஸ்டி நைன் தான், அதிலெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆக உங்களுடைய கிரெடிட் லெஜர் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உடனடியாக எந்த இன்எலிஜிபிள் ஐடிசி அல்லது blocked credit I T C input tax credit ஏதாவது இருந்தாலும் இந்த மார்ச் மாத ஜிஎஸ்டி த்ரீ பி ரிட்டர்னில் நீங்கள் கழித்து கொண்டு அதே இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுமையாக அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செய்ய வேண்டி இருப்பதால் அவசரப்படாமல் gst three B return தாக்கல் செய்ய முயற்சி செய்யவும். இன்னும் மூன்று நாட்களோ நான்கு நாட்களோ எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே உங்களது gst return தாக்கலில் மிக முக்கியமான காலக்கெடு இருபதாம் தேதியை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மார்ச் ரிட்டர்னில் தான் உங்களது ஒரு வருட முழுமையான கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்கள், கொள்முதல் திருப்பம் purchase return and sales return, exempted purchase and exempted sales ஆகிய அனைத்தும் இந்த மார்ச் மாத ரிட்டர்னில் நீங்கள் காண்பிக்க வேண்டும். ஆக இதற்குண்டான விவரங்களை நீங்கள் தயாரித்து அதற்குண்டான பழைய கணக்குகள் ஏதாவது விடுதல் இருந்தால் அவற்றையெல்லாம் பார்க்க வேண்டி இருப்பதால் gst போர்ட்டலும் சரி, gst மாநில அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க அதிகாரிகளும் வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த வருடாந்திர கணக்கு முடிப்பதற்கு கூடுதலாக ஒரு வாரமோ பதினைந்து நாட்களோ கால அவகாசம் கொடுக்க வேண்டும். இவற்றை கேட்டு பெற வேண்டியது தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கங்கள் மற்றும் அகில இந்திய வணிகர் சங்கங்கள் அவர்களது கடமையாகும். மற்றும் தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் சங்கம் மற்றும் அகில இந்திய வரி ஆலோசகர் சங்கம் மற்றும் அகில இந்திய ஜிஎஸ்டிபிகள் சங்கம், gst கவுன்சில் மற்றும் நிதி அமைச்சகம் மற்றும் சிபிஐசி, தமிழ்நாடு அரசாங்கம் ஆகியோர் ஆகியோரிடம் தொடர்ந்து கோரிக்கை வைக்க வேண்டும். வருடாந்திர கணக்கு முடிக்க வேண்டும் என்பதால் கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும். ஒரு கணக்கு எடுப்பதற்குமே ஒரு வாரம் பத்து நாட்கள் ஆகிறது. இருபது கணக்கு முப்பது கணக்கு பார்ப்பவர்கள் நிலைமை இரவு பகலாக வேலை பார்த்தாலும் கணக்கில் விடுதல் வருவது ஒன்றுதான். gst போர்ட்டலுடைய சாப்ட்வேர் அப்படி வைத்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் பர்ச்சேஸ் பில்கள், கொள்முதல் பில்களை மட்டும் வாங்கி வைத்துக் கொண்டு வேலைகளை செய்தோம். அவற்றை தான் முக்கியமான பிரதான டாக்குமெண்ட்ஸ், எவிடன்ஸ், அது மட்டுமே போதும் என்ற அளவில் தான் கொள்முதல் மற்றும் விற்பனை விற்பனை விலை சேல்ஸ் நாங்கள் அந்தந்த படிவத்தில் தாக்கல் செய்து, அது மேனுவல் ரிட்டர்னாக இருந்தாலும் சரி, இ ஃபைலிங்காக இருந்தாலும் சரி, ஃபைலிங் செய்து அனுப்பினோம். அதோடு முடிந்தது. ஆனால் இது புதிய தலைவலியாக இருக்கிறது. G S T return two B download செய்து பாருங்கள். GSTR டூ பியில் வருகிறது ஒரு விவரம். அதில் GSTR டூ பியில் பார்த்தீர்கள் என்றால் ரேட் ஆஃப் டேக்ஸ் வருவதில்லை. அதற்காக டூ ஏ ரிட்டர்ன் டவுன்லோட் செய்து அதில் பார்க்க வேண்டும். ஆக நேர விரயமும் கால தாமதமும் ஆவது போன்றே gst போர்ட்டல் அனைத்து விவரங்களையுமே மிக பொறுமையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்ப அளவில் தாமத கட்டணத்தை குறியாக கொண்டு இந்த gst படிவங்கள் முழுமையாக அமைக்கப்பட்டுள்ளன. ஆக gst தாக்கல் என்பது வர வர மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதுவும் இந்த மாதத்தில் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியில் நீங்கள் அவசரம் காட்டினால் அதனுடைய ஆபத்து என்பது இன்னும் ஆறு மாதங்கள் பிறகு அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு gst மாநில அதிகாரிகள் கடிதத்தின் மூலம்தான் வரும். ஆகவே கூடுதல் கவனத்தோடு பொறுமையோடு இந்த G S T R three B for the month of March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படிவத்தை கவனமுடன் தாக்கல் செய்யவும். அதில் முல முதலாவதாக நீங்கள் பார்க்க வேண்டியது இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன். வருமான வரி தாக்கல் செய்துள்ளவர்கள் அவருடைய Closing Stock, இருப்பு சரக்கு, ரேட் ஆஃப் டாக்ஸ் வைஸ் எடுத்துக்கொள்ளவும். ஆகியவற்றோடு இந்த ஆண்டு எந்த அளவிற்கு Closing Stock வருகிறது என்பதை பார்த்து கூடுதலாக இருந்தால் கிரெடிட் லெஜரையும் பார்த்து அதன் பிறகு gst ரிட்டர்னை தாக்கல் செய்யவும். ஏனென்றால் வருமான வரி கணக்கும் gst கணக்கும் இரண்டும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், ஒரே தொகை தான் போட வேண்டும். ஆக அவ்வளவு பிரச்சனைகள் பின்பு இன்னும் இரண்டு ஆண்டுகளும் அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு உள் வராமல் இருப்பதற்கு இந்த ஒரு வாரம் அல்லது நான்கு நாட்கள் தாமதமானால் பரவாயில்லை, ஐநூறு ஆயிரம் லேட் ஃபீ கட்டிக்கொள்ளலாம். ஆகவே கவனத்துடன் இந்த மாத ரிட்டர்ன்களை தாக்கல் செய்ய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தயார் செய்து கொண்டு அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக செய்யவும். ஏனென்றால் ஒருபுறம் இந்த மாதம் முழுவதுமே அதிக விடுமுறை நாட்களாகவும் திருவிழா நாட்களாகவும் பரீட்சை பத்தாவது ஆண்டு தேர்வு நேற்றோடு முடிந்தது. ஆக எந்த விதமான கிரேஸ் டைம், கூடுதல் அவகாசம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அவசரத்தில் நாம் தவறுகள் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் gst portal உருவாக்குகிறது. அவற்றுக்கு நாம் பலிகடாகாமல் நமது வரித்துறையிலும் காத்து நம்மை நம்பி தொழில் செய்யக்கூடிய சில்லறை வணிகர்களையும் காக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான சில்லறை வணிகர்களுக்கு இந்த விவரங்கள் அனைத்தும் தெரியவதில்லை. உடனடியாக gst three B return தாக்கல் செய்யுங்கள், மெசேஜ் வருகிறது. இருபதாம் தேதி கடந்தால் gst மாநில அதிகாரிகள் போன் செய்கிறார்கள் என்று மட்டும் சொல்கிறார்கள். பின்புலம் இவ்வளவு விவரங்கள் இருக்கிறது. அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து அவருடைய சேல்ஸ் போட்டு அவருடைய டீட்டெயில்ஸ் ஆகியவை அனைத்தும் நாம் ரீகன்சிலேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஆகவே உங்களது G S T three B returns, two B versus purchase bills reconciliation ஆகிய பல்வேறு விஷயங்களையும் ஒரு டீலருக்கு பார்க்குவதற்கு நேரமே போதவில்லை. ஆகவே இனி வரக்கூடிய ஆண்டுகளிலாவது மார்ச் மாத ரிட்டர்ன்களுக்கு கூடுதலாக ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் கால அவகாசம் கேட்டு பெற வேண்டும். இது நமது உரிமை. ஏனென்றால் அனைத்து வேலைகளும் நாம் தான் செய்ய வேண்டும். குறைகள் காண்பது எளிது. ஆகவே இந்த காணொலி மூலம் தெரியப்படுத்திக் கொள்வது என்னவெனில், சில்லறை வணிகர்கள் விழிப்போடு gst தாக்கலில் கவனத்தோடு ஜிஎஸ்டிபிக்களும் வரி ஆலோசகர்களும் செய்ய வேண்டும். அவசரப்பட்டு தவறாக பதிவு செய்தால் ரிவைஸ் ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், gst கவுன்சிலுக்கும் நிதியமைச்சகத்துக்கும் gst return தாக்கலில் எந்த விதமான ரிவைஸ் ரிட்டர்ன் ஆப்ஷன் இதுவரை கொடுக்கப்படாதது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த காலங்களெல்லாம் இந்த அளவிற்கு சிறிய தவறுகள் ஏற்படுவது என்பது சகஜம். அது மேனுவல் எரர்ஸ், கிளரிக்கல் எரர்ஸ், வேண்டுமென்றே செய்வது அல்ல. ஆகவே சிறிய தவறுகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவது சரியான அணுகுமுறை கிடையாது. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் gst படிவம் தாக்கல் செய்வது எளிதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஏதாவது தவறுகள், மேனுவல் மிஸ்டேக், கிளரிக்கல் எரர் ஏற்பட்டால் அதை மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கையையும் தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர் சங்கமும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கமும் தமிழ்நாடு வணிகர் சங்கமும் மேலிடத்திற்கு தமிழக அரசுக்கும் மற்றும் நிதி அமைச்சகம் மற்றும் சிபிஐசி gst council கொண்டு செல்ல வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கணக்குகளை இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படிவத்தின் மூலம் பொறுமையாக நிதானமாகவும் பயில் செய்யுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.